அதே போன்று இன்னும் ஒரு அற்புதம் நடந்திருக்குது. நான் வெளியில வியாபாரத்துக்கு போகும்போது அது இதெல்லாம் முழங்கால் யுத்தத்தினால் வருகிற அற்புதங்கள், ஆண்டவர் செய்கிற அற்ப- அற்புதங்கள். நான் வியாபாரத்துக்கு போகும்போது வில்லேஜ் வில்லேஜாக போவேன். அப்போ வந்து முழங்கால் யுத்தத்தினால இன்னும் அற்புதங்கள் நடக்குது. நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், பார்வை இல்லாத மனுஷனுக்கு பார்வை கொடுத்தார் என்று சொல்லி ஒரு மனுஷனை ஒரு கிராமத்தில் கூட்டி வந்து சர்ச்சுக்கு கூட்டி வந்து அவன் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அவருக்கு பார்வை கிடைத்ததுன்னு நான் சொல்லியிருக்கேன், பாஸ்டர் ஜெபம் பண்ணி. அதே போன்று அந்த அந்த கிராமத்தில் அந்த மனுஷன் இருக்கார். அவர் பார்த்து அவருக்கு ஆண்டவர் அற்புதம் செய்யாருன்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ஒரு ஒருத்தருக்கு வந்து டிபி நோய். டிபி நோய்னா அந்த எச்சை துப்பினாலே வந்து அந்த பிளட் அப்படியே வரும். எச்ச துப்பும் போது பிளட் வரும். இந்த தொண்டையிலேருந்து சளி வரும்போது அந்த பிளட் அப்படியே வரும். அவர் கை காலெல்லாம் இப்படி தான் இருக்குது, இப்படி தான் இருக்குது, திருநொண்டி திருநொண்டி தான் இருக்குது. ரொம்ப இருந்தாங்க. அந்த வீட்டுக்காரரு அந்த மனுஷனை பார்த்துக்க பார்வை கடிச்சு இல்லை, அந்த மனுஷனை பார்த்து சரி நான் வியாபாரத்துக்கு போவேன்ல, அந்த அப்போ சொல்லுவாங்க அவருக்கு பார்வை கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து ஒருத்தருக்கு என்னுடைய மாமனாருக்கு உடம்பு சரியில்லை, டிபி நோய், அவருக்காக ஜ- வந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். போயிட்டு ஜெபம் பண்ணுவேன். ஒரு ரெண்டு நாளைக்கு முறை ஒரு முறை போயிட்டு ஜெபம் பண்ணுவேன். அப்போது வந்து நாளுக்கு நாள் அவருக்கு ஆண்டவருக்கு சுகத்தை கொடுத்தாரு, பாதி சுகத்தை கொடுத்தாரு. அப்படி என்றால் சாப்பிட மாட்டார் டிபி நோயில். அதை வந்து டிபி நோய் வந்து பதினாலு விதமாக இருக்குதாம். டிபி நோய் பதினாலு விதமாக இருக்கான். அந்த ரூமில் போனால் ஒரே டேப்லெட் மெஸ் ஸ்மெல்லு தான். அது ஒரு தண்ணி வச்சுருக்காங்க. அந்த தண்ணி வந்து தண்ணியில் வந்து பக்கெட்டில் தண்ணி இருக்குது, அது எச்சலம் துப்பி இருக்காரு. அந்த ஸ்மெல் வரல. எப்படி என்றால் அந்த ஸ்மெல் வரல. தண்ணி வச்சிருக்கும்போது அந்த அந்த ரூமில் வந்து ஒரே டே டேப்லெட் டேப்லெட் ஸ்மெல்லு தான் வருது, ஒரே மெடிக்கல் ஸ்மெல்லு தான் வருது. போயிட்டு ஜெபம் பண்ணிட்டு அந்த ரூமுக்குள்ளே ஹாலுக்குள்ளே போயிட்டு ஜெபம் பண்ணிட்டு வருவேன். நாளுக்கு நாள் அவருக்கு சுகத்தை கொடுத்தார் ஆண்டவர். ஜெபத்தை கேட்டு சாப்பிடாம முடியாது, அவர் சாப்பிட முடியாது. எச்ச துப்பினாலும் அந்த பிளட்டு தான் வரும். பிளட் அந்த அப்போ வந்து அவருக்கு நாளுக்கு நாள் சாப்பிட ஆரம்பித்தார். ரெண்டு இட்லி சாப்பிடுவார். அப்புறமா கடைசியில் வந்து நான் ஒரு இவ்வளோ பெரிய களி களி சாப்பிடுவார். காலையில் எட்டு மணிக்கெல்லாம் அவங்களுக்கு செ அவருக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. எட்டு மணிக்கெல்லாம் ஒரு களி உருண்டை அப்படியே சாப்பிட்ருவார். அந்த அளவுக்கு சுகத்தை கொடுத்தாரு ஆண்டவர். அவங்களுக்கு சொல்ல சொல்லிட்டே இருப்பேன், வாங்க ச சபைக்கு கூட்டு வாங்க, ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க, சுகத்தை கொடுத்துருக்காரு. அவங்க ஆண்டவரை பற்றி தெரியல, அவங்க வேறு சமூகத்தை சேர்ந்தவங்க. நான் நாளுக்கு நாள் இப்படியே தள்ளி நான் சொல்லுவேன், இப்படியே தள்ளி போவாங்க. நாளுக்கு நாள் தள்ளிட்டு போவாங்க. இந்த எடுத்து இந்த வாரம் வரேன், அடுத்த வாரம் வரேன் அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த மனுஷன் மரித்து போனார். எனக்கு ஒரே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாகுது. மணி நேரம் ஒரு மனுஷன் வாழ்ந்தாலும் அதில் உம்முடைய நாமம் மகிமை பெற வேண்டும் அப்படின்ட்டு சொல்லி ஜெபம் பண்ணேன்.